அத்தியாயம் 235 பேய்களை அழி. பாகம் 1. தொடங்கு என்று லாங் ஹவோசென் திடீரென அமைதியாக இருந்த தரையிலிருந்து கத்தினான். ஹாவ்யூவின் பிரம்மாண்ட உருவம் ஒரு கணத்தில் தோன்றியது. உடனடியாக குழப்பத்தின் சாரம் வெடித்தது. சுற்றுப்புறத்தில் வெளியான ஆற்றலை உறிஞ்சி அவனது கூட்டாளிகள் பாதிக்கப்படாமல் இருக்கும்படி செய்தது. இந்த பிரம்மாண்ட பேய் குதிரைப்படை தோன்றியபோது லாங் ஹவோசென் ஏற்கனவே போருக்கு தயாராகிவிட்டான். யூஏ வணிக குழுவுடனான கடைசி போருக்குப் பிறகு ஹாவ்யூ லாங் ஹவோசெனிடம் தனது பரிணாம வளர்ச்சியால் குழப்பத்தின் சாரம் இப்போது அவனது ஆன்மீக ஆற்றலில் 80 விழுக்காடு மட்டுமே பயன்படுத்தும் என்று கூறியிருந்தது, முழுவதையும் ஒரே நேரத்தில் தீர்த்துவிடுவதற்கு பதிலாக. லாங் ஹவோசெனின் குழு பேய்களின் பகுதிக்குள் நுழைந்தபோது அவர்களுக்கு வேறு வழியின்றி உறுதியான குதிரைகளை கைவிட வேண்டியிருந்தது. ஹாவ்யூ தனியாக வாழத் தேர்ந்தெடுத்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக லாங் ஹவோசெனின் பக்கத்தில் இருந்தால் அது மிகவும் கவனத்தை ஈர்க்கும். மேலும் அவர்களுக்கிடையே இரத்த ஒப்பந்தம் போன்ற உடனடி தொடர்பு இருப்பதால் லாங் ஹவோசென் அதன் பாதுகாப்பை பற்றி கவலைப்படவில்லை. பிரம்மாண்ட பேய் குதிரைப்படையை கண்டவுடன் லாங் ஹவோசென் ஹாவ்யூவை குழப்பத்தின் சாரத்தை தயாரிக்கச் செய்தான். அப்போது இந்த பேய்களுடன் போரிடுவதா இல்லையா என்று அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருக்க விரும்பினான். ஹாவ்யூவுக்கு ஆற்றல் செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் ஆன்மீக ஆற்றலை செலவழித்த பிறகு 1 அல்லது 2 மணி நேரத்தில் அதை மீட்டெடுக்க முடியும். ஆனால் போர் உண்மையில் தொடங்கினால் குழப்பத்தின் சாரத்தின் விளைவுகள் மிகவும் அபாரமாக இருக்கும். அப்போது ஹாவ்யூவின் உதவி இல்லாவிட்டால் ஒரு டஜன் பறவை பேய்கள் தோன்றியபோது லாங் ஹவோசெனும் லிங் சியாவோவும் அவர்களை எதிர்க்க முடியாமல் போயிருக்கும். எனினும் ஒரு மந்திரத்தை உடனடியாக வெளிப்படுத்துவது யாராலும் முடியாத ஒன்று. இரத்த ஒப்பந்தத்தால் உடனடி அழைப்பு சாத்தியமாக இருந்தாலும் ஹாவ்யூவின் தனித்துவமான உடல் காரணமாக அது அழைக்கப்பட்டபோது தனது மந்திரத்தை தடையின்றி பாதுகாக்க முடிந்தது. இது மந்திரவாதிகளின் அழைப்பு வரிசையால் ஒருபோதும் சாதிக்கப்படாத ஒன்று. குழப்பத்தின் சாரத்தின் 3 ஒளிக்கற்றைகள் பரவி 50 மீட்டர் விட்டத்தில் விரிந்து 50 பேய் குதிரைப்படையை மூடியது. உடனடியாக பேய்களாக இருந்தாலும் அவர்களின் கனவு பேய் குதிரைகளாக இருந்தாலும் அனைத்திலிருந்தும் கருமையான புகை வெளியானது. கூச்சலுடன் குதிரைப்படை உடனடியாக குழப்பத்தில் ஆழ்ந்தது. பேய்கள் முக்கியமாக தங்கள் உடல் வலிமையை போரில் பயன்படுத்தினர். ஆனால் இந்த வலிமையான பேய்களில் பெரும்பாலானவர்கள் ஒரு ஒற்றை உடலாக இணைந்து செயல்பட முடிந்தது. மூன் வம்சம், பேய் டிராகன் வம்சம் போலவே பேய் வம்சத்துக்கும் இது பொருந்தும். எந்தவொரு பேயின் ஆற்றலிலும் இருள் வகை ஆன்மீக ஆற்றல் இருக்கும். அவர்கள் காற்றில் உள்ள இருள் சாரத்தை உறிஞ்சி அதை ஜீரணித்து படிப்படியாக பரிணாம நிலையை அடைய முடியும்.
எனவே போர்க்காலத்தில் பேய்களின் எந்தவொரு தாக்குதலும் இருள் பண்பு கொண்டதாக இருக்கும், மிகுந்த வலிமையுடன் நிரப்பப்பட்டிருக்கும். ஆனால் அதேபோல் அவர்களின் உடல்களும் இருள் வகை பண்புகளை கொண்டிருக்கும். தூய இருள் போராளிகள் கூட குழப்பத்தின் சாரத்தின் கடுமையான தாக்கத்தை அனுபவிப்பார்கள். இந்த பேய்கள் முதலில் இருள் பண்பு கொண்டவையாக இருக்கும்போது இன்னும் அதிகமாக. திடீரென ஒரு கருப்பு புகை வெளியாகி மூவரின் உடல்களில் இருந்து இருள் சாரம் வெளிப்பட்டது. அது மட்டுமல்ல, குழப்பத்தின் சாரம் ஒரு மந்திர மேகத்தை உருவாக்கி எல்லா மந்திரங்களின் மிகவும் வலிமையான பகுதிகளை ஒரு மந்திர மேகமாக திரட்டியது. வெவ்வேறு வகையான மந்திர சாரங்கள் இந்த குழப்பத்தின் சாரத்தை வலுப்படுத்தின. உறுப்பு குழப்பம் அதிகமாக இருந்தால் மந்திரத்தின் விளைவுகள் மிகவும் வலிமையாக இருக்கும். ஹாவ்யூ வெளியிட்ட மூன்று உறுப்புகளிலும் ஒரு பகுதி ஒளி உறுப்பு இருந்தது. இது இருளுக்கு எதிராக நீர் அல்லது நெருப்பை விட மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. பேய்களால் உடனடியாக வெளியிடப்பட்ட கருமையான புகையில் ஒரு தொடர் வெடிப்புகள் ஒலித்தன. குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்கு பேய்கள் தங்கள் குதிரைகளின் முதுகிலிருந்து விழுந்தனர். மேலும் இந்த கனவு பேய் குதிரைகளின் பாதுகாப்பு வலிமை அதிகமாக இருந்தாலும் அவற்றின் முதுகில் விரிசல்கள் தோன்றின. அதிலிருந்து கருமையான இரத்தம் சுற்றிலும் தெறித்தது. ஹாவ்யூ மட்டும் செயல்படவில்லை. லாங் ஹவோசெனின் சமிக்ஞையை பார்த்தவுடன் பேய் வேட்டைப்படையின் மற்ற உறுப்பினர்கள் உடனடியாக போருக்கு தயாரானார்கள். குழப்பத்தின் சாரம் வெடித்தவுடன் கையேர் லாங் ஹவோசெனின் பின்னால் இருந்து மறைந்தாள். மற்றவர்களின் தாக்குதல்கள் எல்லா திசைகளிலிருந்தும் வெடித்தன. இதை முடிந்தவரை விரைவாக முடிக்க வேண்டும், அதாவது ஆரம்பத்திலிருந்தே முழு வலிமையுடன் செல்ல வேண்டும். இது பேய்களின் மைய மாகாணமாக இருந்ததால் பேய்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருந்தது. இந்த போரை ஒரு நொடி கூட வீணாக்காமல் முடிக்க வேண்டும். வாங் யுவான்யுவானின் கையில் உள்ள பிரம்மாண்ட ஆன்மீக கேடயம் ஒரு வெள்ளி ஒளியை சுமந்தது. அதில் மூன்று ரத்தினங்கள் உறுதியாக பதிக்கப்பட்டிருந்தன. விண்வெளி பிளவு சுழல் கேடயம். இந்த குதிரைப்படையின் எல்லா பேய்களும் ஈட்டிகளுடன் ஆயுதம் ஏந்தியிருந்தனர். மேலும் குழப்பத்தின் சாரத்தின் தாக்குதலின் கீழ் அவர்கள் தங்கள் ஈட்டிகளால் அந்த வலிமையை எதிர்க்க முடிந்தது. வெறித்தனமான போராட்ட நிலையில் அவர்கள் ஏறிய கனவு பேய் குதிரைகள் எந்த உதவியும் செய்யவில்லை. தொடர்ச்சியான வெடிப்புகள் ஒலித்தன. குழப்பத்தின் சாரத்தால் தரையில் விழாத ஐந்து பேய்கள் விண்வெளி பிளவு சுழல் கேடயத் தாக்குதலால் ஒருவர் பின் ஒருவராக தாக்கப்பட்டனர். லாங் ஹவோசென் கூட இந்த ஆன்மீக கேடயத்தின் பயங்கர வலிமையை நேரடியாக எதிர்க்கத் தயங்கினான். நான்காவது படியில் உள்ள இந்த பேய்களை வாங் யுவான்யுவானின் உடல் வலிமையே மட்டும் நசுக்கிவிட போதுமானதாக இருந்தது. ஐந்து உடல்கள் பறந்து தரையில் தூசியாக விழுந்தன. சிமா சியானும் ஐந்து பேய்களை கவனித்தான். அவனது கைகளில் மனித தலையளவு உள்ள ஐந்து ஒளி குண்டுகள் வீசப்பட்டன. பயங்கரமான ஒளி சாரத்தை சுமந்து ஐந்து பேய்களின் மார்புகளை கடுமையாக தாக்கின.
புனித குண்டு வரிசை. இது சிமா சியான் கற்றுக்கொண்ட புதிய திறன்களில் ஒன்று. இந்த முறை அவன் இறுதியாக ஒரு சாதாரண பூசாரியைப் போலவே தோன்றினான். உண்மையில் அவன் ஒரு முரட்டு வலிமையை பயன்படுத்தும் பூசாரியாக இருந்தாலும் அவனது உடலில் ஒளி சாரத்தின் செறிவு லூக்ஷியை விடவும் அதிகமாக இருந்தது. லாங் ஹவோசெனின் காவல் நைட்டாக ஆன பிறகு இந்த வழுக்கை பூசாரியின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் 80களின் பயங்கரமான நிலையை தாண்டியிருந்தது என்பதை மறந்துவிடக் கூடாது. முழுமையாக பயன்படுத்தும்போது அவனது ஒளி தாக்குதல்களின் பயங்கரமான வலிமையை கற்பனை செய்யலாம். புனித குண்டு வரிசையின் தாக்குதல் வலிமை மிகப்பெரியது, ஏனெனில் இது சிமா சியானின் ஆன்மீக ஆற்றலில் கிட்டத்தட்ட 1/3 பங்கை உள்ளடக்கியது. ஒளி இயற்கையாகவே இருளை கட்டுப்படுத்தியது, மேலும் இந்த பேய்களின் இருள் வலிமை ஏற்கனவே பறிக்கப்பட்டிருந்தது. அவர்களின் அரிக்கப்பட்ட உடல்களை மறைக்கும் கடைசி இருள் பாதுகாப்பு மட்டுமே இருந்த நிலையில் இந்த புனித குண்டுகளின் பயங்கரமான வலிமையை எப்படி தாங்க முடியும்? வாங் யுவான் போலவே நேரடியாக தலை துண்டிக்கப்படாவிட்டாலும் 5 பேய்கள் தங்கள் குதிரைகளிலிருந்து பறந்து கடுமையான சேதத்தை அடைந்தனர். நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் புனித ஆவி வாள் ஆகியவை லாங் ஹவோசெனின் கைகளில் ஒரே நேரத்தில் தோன்றின. அவன் முழு வேகத்தில் தாக்கினான். தூய வெள்ளை விளிம்பு, மின்னல் குத்தல், வானப்போர் வரிசை, ஒளிரும் சூரிய தாக்குதல், உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டு, ஒளி முள், இந்த பல தாக்கும் நைட் திறன்கள் லாங் ஹவோசெனின் கைகளில் இருந்து இயல்பாகவும் தொடர்ச்சியாகவும் வெளியாகின. அவனது கனரக வாள்களில் உள்ள திரவ ஆன்மீக ஆற்றலின் பயங்கரமான வலிமை அவற்றை பொன்னிறமாக மாற்றியது. அவன் தொடுத்த ஒவ்வொரு தாக்குதலும் குறைந்தபட்சம் ஒரு பேய் அல்லது கனவு பேய் குதிரையின் உடலை துளைத்துவிட்டு வெளியேறியது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் லாங் ஹவோசெனின் பின்னால் மிதந்து தடையின்றி மந்திரங்களை உச்சரித்து ஒளி உறுப்பு மந்திரங்களை லாங் ஹவோசென் மீது வீசினாள். யாட்டிங் லாங் ஹவோசெனின் ஆன்மீக அடுப்பாக ஆன பிறகு அவர்கள் ஒரு முழுமையான ஒத்திசைவு நிலையை அடைந்திருந்தனர். ஒளியின் வாரிசாக அவனது உடலமைப்பின் உதவியுடன் யாட்டிங் ஏற்கனவே 2 பரிணாமங்களை முடித்திருந்தாள். முந்தைய கேரவன் மேலே நடந்த போருக்கு பிறகு அவளது செலவு அதிகமாக இருந்தாலும் 2 நாட்களில் மட்டுமே அவள் தனது உச்ச நிலைக்கு மீண்டாள். லாங் ஹவோசெனுடன் ஒளி உறுப்புடனான அவளது இணக்கம் பல மடங்கு வளர்ந்தது. அவள் அவனுடன் இருக்கும்போது மற்றவர்களை விட பல மடங்கு வேகமாக உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கும் லாங் ஹவோசென் இப்போது ஒரு புனித நெருப்பு அடுக்கு அவனது உடலை சுற்றி மீட்டெடுக்க முடிந்தது. அவர்கள் தாக்குதலை தொடங்கியபோது இந்த பேய்களின் அணிவகுப்பின் நடுவில் 13 இளைஞர்கள் ஒரே நேரத்தில் தங்கள் வலிமையான தாக்குதல்களை வெளியிட்டனர். மேலும் சில வினாடிகளுக்குப் பிறகு பேய் குதிரைப்படை ஏற்கனவே அதிர்ச்சியில் திகைத்து நின்றது.
பேய் தளபதி உட்பட குழப்பத்தின் சாரத்தின் தாக்குதலை தாங்கிய 7 அல்லது 8 பேய்கள் மட்டுமே மந்திரத்தின் வீச்சுக்கு வெளியே தப்பினர். கையேர். லாங் ஹவோசென் 2 கனவு குதிரைகளை வெட்டிய பிறகு உரத்த குரலில் கத்தினான். ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. தரையிலிருந்து 3 மீட்டர் உயரத்தில் ஒரு கருப்பு நிழல் திடீரென தோன்றியது. உடனடியாக லாங் ஹவோசெனின் மார்பிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி வெடித்தது. இதற்கிடையில் லிட்டில் கிரீன் மிதவு மந்திரத்தை வீசியது. வெள்ளை ஒளியின் இழுவை உதவியுடன் லாங் ஹவோசென் மின்னல் வேகத்தில் கையரை நோக்கி பறந்தான். குழப்பத்தின் சாரத்தின் விளைவு வீச்சில் இருந்த மீதமுள்ள எதிரிகள் இப்போது பிரச்சனையாக இல்லை, ஏனெனில் 2 பேய் வேட்டைப்படைகள் அவர்களை கையாள போதுமானவை. ஆனால் பேய் தளபதியை தப்பவிட முடியாது. புனித ஆன்மீக அடுப்பின் இழுவை திறன் அவர்களுக்கிடையே உள்ள மௌன ஒத்திசைவுடன் சரியாக பொருந்தியது. பேய் தளபதி ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தபோது குழப்பத்தின் சாரத்தால் ஏற்கனவே கடுமையான காயங்களை அடைந்திருந்தான். அவர்களின் இனம் எதுவாக இருந்தாலும் இத்தகைய ஆச்சரிய தாக்குதலை சந்திக்கும்போது எந்த பேயும் முதலில் செய்யும் விஷயம் தனது உயிரை காப்பாற்ற முயற்சிப்பது, பின்னர் விளக்கம் தேடுவது. எனவே அவனது கனவு பேய் குதிரை அவனை குழப்பத்தின் சாரத்தின் வீச்சுக்கு வெளியே கொண்டு சென்ற பிறகு பேய் தளபதி உடனடியாக திரும்பி நிலைமையை பார்த்தான். அவனுடன் தப்பிய பேய்களும் அதே செயலை செய்தனர். அவர்கள் கண்டது ஒரு குழப்பமான காட்சி, அவர்களின் பேய் குதிரைப்படையின் அவநம்பிக்கையான படுகொலை காட்சி. இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனும் கையேரும் அவர்களை பிடித்தனர். கையேரை பிடித்தவுடன் லாங் ஹவோசென் உடனடியாக அவளது மென்மையான உடலை தனது கைகளில் தாங்கி காற்றில் திடீரென சுழன்று அவளை முழு வலிமையுடன் வீசினான். அவளது கருப்பு உருவம் ஒரு கருப்பு விண்கல் போல காற்றில் பறந்து பேய் தளபதியை நோக்கி சென்றது. மிதவு மந்திரத்தின் விளைவுகளின் உதவியுடன் லாங் ஹவோசென் அதோடு நிற்கவில்லை. மீண்டும் தனது புனித ஆன்மீக அடுப்பின் இழுவை திறனை பயன்படுத்தி வீசப்பட்ட கையேரை பின்தொடர்ந்து பேய் தளபதியை துரத்தினான். அவளது உடலில் இருந்து பல வெள்ளை ஒளிகள் வெடித்தன. இரண்டு பேய்களும் அவர்களின் துணைகளும் ஒன்றுமில்லாமல் ஆனது. அவர்கள் இன்னும் நான்காவது படியில் இருந்தனர். மேலும் அவர்களுக்கும் கருநீல இரட்டை கத்தி பேய்களுக்கும் உள்ள வேறுபாடு அதிகம் இல்லை. பேய் குதிரைப்படையின் சிறப்பு தீவிர தாக்குதலாக இருந்தது. தீவிர பாதுகாப்பு இல்லை. அவர்கள் கடினமான மற்றும் நீடித்த உடல்களை கொண்டிருந்தாலும் அவர்களை விட கவசத்தை பாதுகாப்பிற்காக பயன்படுத்துவதில் பல பேய்கள் திறமையானவை. அடுத்த கணத்தில் லாங் ஹவோசெனும் வந்தான். தனது இரு கனரக வாள்களை ஆட்டி ஒரு ஜோடி ஒளிரும் சூரிய தாக்குதல்களுடன் பேய் தளபதியை ஒரே நேரத்தில் தாக்கினான். பேய் தளபதி ஒரே நேரத்தில் பயந்தும் பயங்கரமாகவும் இருந்தான். அவன் இன்னும் முட்டாளாக இருந்தாலும் லாங் ஹவோசெனின் உடலில் இருந்து வெடிக்கும் சூரியனைப் போன்ற பொன்னிற ஆன்மீக ஆற்றலை பார்த்தபோது அவன் அடிப்படையில் ஒரு பேய் இல்லை என்று ஊகித்தான். கையில் உள்ள ஈட்டியை எடுத்து லாங் ஹவோசெனின் இரு வாள்களையும் ஒரு பெரிய சத்தத்துடன் தடுத்தான். ஆனால் அவனது கீழே உள்ள கனவு பேய் குதிரை சில படிகள் பின்னால் தள்ளாடியது.